ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம முக்கியமான ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் பற்றி தான் பயங்கரமான ஒரு டிஸ்கஷன். அதாவது நிறைய பேருடைய தகவல் படி நம்ம வந்து ஒழுங்காக வீடியோ பண்ணுறோம். ஏன்னா நம்மளுடைய வீடியோக்கு லைக்ஸ் நல்லா இருக்குது, சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வராங்க, வியூஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆறுதலாக இருந்தாலும், ஒரு சில விஷக்கிருமிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச தகவல் தான் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு தகவலா, இதெல்லாம் என்னங்க நீங்கள் இப்படிலாம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி தற்கூரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ எதுக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. நம்ம எல்லா தகவலும் இன்றைக்கி என்னென்னலாம் வந்திருக்கு இந்த பிளேன் கிராஷை பற்றி அப்படின்றத முழுசாக வீடியோ வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கு நிறையா ஃபாலோவர்ஸும் நமக்கு வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு பெருமை நமக்கு இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில இந்த மாதிரி கேடுகட்டவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப ஃப்ளட்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை நம்ம தட்டி விட்டு போயிடலாம். இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு பாருங்க ப்ரோ இப்படி வருதுன்ற மாதிரி என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், அதை அப்படியே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. சரி, இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஏர் இந்தியாவுடைய சாம்ராஜ்யம் ஒட்டுமொத்தமாக தகர்க்கப்படுகிறதா அப்படிங்கிறது தான் டைட்டில். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா திருப்பி திருப்பி ஏர் இந்தியாவில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. அதாவது ஃப்ளைட் திடீர்னு எமர்ஜென்சி லேண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய பைலட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சேஃப் எங்களுக்கு தெரிஞ்ச பிறகு தான் நாங்கள் ஃப்ளைட்டே எடுப்போம் அப்படின்ற மாதிரி இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏர் இந்தியாவுடைய முன்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, Air India 787 Boeing ரக விமானம் AI171 விபத்துக்குள்ளானதுலேருந்து இந்த ஒரு இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன டைமென்ஷன்ஸில் இன்னைக்கான நியூஸ் அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக இதுதான் டாபிக்ங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து த ஃப்ளையிங் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ் தனிஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைலட், அதாவது ஃபார்மல் பைலட். அவர் வந்து இவர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, இது ஏன்ப்பா இவ்வளோ தூரம் உழப்பிட்டு இருக்கீங்க, என்னுடைய டேக் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது வந்து அனைவராலும் பகிரப்பட்டு பயங்கர வைரல். ஆனால் அவர் ஹிந்தியில் பேசியிருக்காரு. ஸோ அதை நம்ம தமிழில் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன் அவர் பேசின விஷயம். ஏன்னா அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. சரியா? அடுத்து நிறையா கான்ஸ்பிரசி, ஏர் இந்தியா தப்பிப்பதற்காக இந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்களை குற்றவாளி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். ஏன்னா இப்போ அவரை பற்றி தான் நியூஸ் அதிகமாக வருது. அவர் பேச்சு சரியில்லை, அவர் பார்க்குறது இதாக இருக்கார், எல்லாம் பிழைச்சப்ப அவர் மட்டும் எப்படி பிழைத்தார், எல்லாரும் வந்து எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட விமர்சனம் அவர் மேலே. ஏன்னா ஏர் இந்தியாவுடைய ஒவ்வொரு புட்டும் வெளியே வந்துட்டு இருக்கு, அவங்களுடைய வீக் பாயிண்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்டீரியலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலுக்கு, அடுத்தடுத்து க்ரோத் வந்து இருக்கும் அப்படின்றதுனால இதை நான் கேட்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா கிட்டத்தட்ட 38 இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸை வந்து டெம்பரவரியாக கட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நியூஸ் இன்னைக்கு ட்ரெண்டிங்கே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Delhi to Pune Air India flight வந்து பார்த்தீங்கன்னா AI 2470 இந்த வண்டி 100 பேசஞ்சர்ஸோட போயிருக்கு. பேர்டு ஹிட் ஆகிருக்கு இன்ஜினில். அதனால சரி ஏதோ ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் லேண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏர் இந்தியா வந்து தொடர்ந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து வரிசையாக ஒவ்வொரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு வல்கனோ மேலே வந்துச்சு, அப்போ அந்த ஃப்ளைட் வந்து பற்றக்கூடாதுன்றக்காக திருப்பி தரையிறக்குனாங்க. அதுவும் ஏர் இந்தியா ஃப்ளைட்டு தான். இந்த மாதிரி ஏர் இந்தியா அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் விமர்சனக்குள்ள ஆகிறது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஏஐ அந்த 171 ஃப்ளைட் வந்து கீழே விழுந்து வெடிச்சிச்சுல, அதுலேருந்து ஏர் இந்தியாவுடைய பைலட்ஸ் வந்து ரொம்ப காஷனாக ப்ரிகாஷன்ஸோட பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஏர் இந்தியாவில் கர்நாடகா ஃப்ளைட் ஒன்று IX 2749 அப்படின்ற ஃப்ளைட்டு, பெண் மருத்துவர் ஒருத்தவங்க அவங்க ஃப்ளைட்டில் 20F அப்படின்றது அவங்களுடைய இருக்கை, அதில் ஒரு கை வந்து வைக்கிறாங்க. இன்னொரு கைப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விமானி எல்லாம் உட்காருவாங்க, இல்லை பைலட்ஸ்லாம் இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து ஏர் ஹோஸ்டஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த இடங்கள்ல போய் வச்சுட்டு வராங்க. ஒன்று எதுக்கு இதை வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு வாக்குவாதத்தில் வராங்க. ஏதாவது நான் பண்ணேன்னா இந்த விமானத்தை கொளுத்திடுவேன், இல்லை இந்த விமானத்தை தரையிறங்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது ஏர் இந்தியாவில் நடக்குது. ஏர் இந்தியாவில் நேற்று சீட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க, எனக்கு 11A சீட்டு தான் வேணும் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த ஏர் இந்தியாவுடைய புட்டு ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த ஃப்ளைட் நிஜமாவே சேஃபஸ்ட் ஃப்ளைட்டா? ஏன்னா எல்லாருமே அப்படிதான் அடையாளப்படுத்துகிறார்கள், ஏர் இந்தியா தான் பயங்கர சேஃபஸ்ட் ஃப்ளைட் அப்படின்ற மாதிரி. அதுக்கே பயங்கரமான ஒரு கேள்விக்குறி. இப்போ நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. ஸோ அதை வைத்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? அடுத்து அவங்களுடைய பேர் வந்து பெண் மருத்துவர் ஒருத்தவங்க இருக்காங்களா, வியாஸ் ஹிரால் மோகன் பாய். ஓகே, அவங்க தான் அதை மிரட்டியிருக்காங்க. அடுத்து டிக்கெட் முன்பதிவு ஏர் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதற்கு காரணம் இந்த விபத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. India vs England cricket match அன்னைக்கு கூட இன்னைக்கு ஒரு நிமிஷம் சைலன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பிளாக் ஆர்ம் பேண்ட் அணிஞ்சு தான் இன்னைக்கு விளையாண்டுருக்காங்க. ஸோ எல்லாமே இன்னைக்கு அகமதாபாத் பிளேன் கிளாஸில் விக்டிமாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மௌன அஞ்சலி மாதிரி வந்து செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து 2 கருப்பு பெட்டி, ஒரு கருப்பு பெட்டியோட இன்னொரு கருப்பு பெட்டி மிக சேதம் வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் தகவல். சரியா? அது மட்டும் இல்லாமல் CEO Campbell வில்சனுடைய அறிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து AI 171 க்ரூவில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய ஃபுனரலுக்கு போயிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் அடுத்து வந்து எவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து கொடுக்க போகிறோம், 1 கோடி ரூபா கிட்ட டாட்டா வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பியும் சொல்கிறாங்க, எங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கோம், எங்கள் பிளேனில் எதுவும் தப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் பிளாக் பாக்ஸை இங்கே வச்சு நீங்கள் விசாரணை பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க? ஏன்னா இங்கே ஒரு லெபார்ட்ரி இருக்குங்க, கிட்டத்தட்ட 9 கோடி ரூபா விலை கொண்ட ஒரு லெபார்ட்ரியில் வச்சுருக்காங்க, ஹிந்துஸ்தானி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதில். அது இல்லை அப்படின்னா மொத்தம் 3 இடத்துல தான் இருக்குது. ஒன்று யூஎஸில், இன்னொன்று யூகேல, இன்னொன்று சிங்கப்பூரில். இன்னும் அதை கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும் எங்கே அனுப்புறது அப்படிங்கிற டிஸ்கஷன் இன்னும் போயிட்டு இருக்கான். ஸோ அதை அனுப்புனாதான் தெரியும் எங்கே வந்து இவங்க பிளாக் பாக்ஸை அனுப்பி அதற்கான டீட்டெயில்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிளாக் பாக்ஸில் இது வரைக்கும் அந்த 3 வார்த்தைகள் பைலட் சொன்னது மட்டும் தான் எடுத்திருக்காங்க, மிச்சபடி எடுக்க முடியல. கீழே உள்ளே போகிற பொழுது அது ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆயிருமோ, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து லாஸ் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. அதனால இதை வந்து இதுக்கான ஒரு கன்ஃபியூஷனும் வந்து போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இண்டிகோ ஃப்ளைட் இன்னைக்கு வேற 6E7167 அப்படின்ற ஃப்ளைட் வந்து இன்னைக்கு ஏதோ டெக்னிக்கல் எரர்னு சொல்லிட்டு கீழே இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏர் இந்தியாவில் சம்மந்தப்பட்ட ஃப்ளைட்ஸில் இருக்கக்கூடிய பைலட்ஸ் எல்லாருமே நாங்கள் இந்த ஃப்ளைட்டை எடுக்க மாட்டோம், எங்களுக்கு சேஃபாக இருந்தால் தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க AIR இந்தியா பக்கம் வந்து இப்போது பட்டு பட்டுன்னு விமர்சனம் எழ ஆரம்பிக்குது. இது வந்து சேஃபாக இருக்கா இல்லையாங்கிற செக்கு கொடுங்க, எங்களுக்கு பார்த்துட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நிஜமாக AIR இந்தியா வந்து சேஃபஸ்ட் பிளேனா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சரி, அதுக்கும் இந்த பிளாக் பாக்ஸ்க்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. ஏன்னா இது வந்து பிளாக் பாக்ஸில் இந்த மாதிரி இன்ஜின் தான் அப்படின்றது காரணமாயிடுச்சு, இல்லை வந்து ஃப்ளைட்டு தாங்கிற மாதிரி காரணமாயிடுச்சுன்னா ஏர் இந்தியா ஸ்க்ரூடு, அவ்வளோதான், அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி போயிடும். அதை மறைப்பதற்காக இவங்க வந்து இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ பிளாக் பாக்ஸில் என்னென்னலாம் வந்து டீட்டெயிலை வந்து மறைக்கிறதுக்கு பண்ணுறாங்க, இல்லை எப்படி டீல் பேச போகிறாங்க அப்படிங்கிறது அதை குறைக்கணும். அதாவது AIR இந்தியா மேலே இருக்கக்கூடிய பெரிய விமர்சனத்தை குறைக்கணுன்றதுக்காகத்தான் இந்த யாரா ஒருத்தன் பிழைச்சான் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து பிழைச்சார்ல, விஸ்வாஸ்குமார் ரமேஷ், அவரை போய் இந்த மாதிரி தீவிரவாதி குற்றவாளின்னு சொல்லி அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. நியூஸ் வந்து இப்போ அப்படிதான் வந்து பம்பாடாகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. சரியா? இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வந்து கணிப்பு கணிப்பு ரெக்கமெண்டேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அசம்ஷன் மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கலாம். சரியா? இது வரைக்கும் 199 பாடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஒப்படைச்சிருக்காங்க. சரியா? அடுத்து பிளாக் பாக்ஸில் தான் கிட்டத்தட்ட 80 வகையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதில் சிவிஆர் இருக்குது, காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அடுத்து வந்து டிஜிட்டல் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ யார் அனுப்ப போகிறா? சிங்கப்பூருக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸா, யூகேக்கா? அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். அதை முடிவு பண்ணுறது AAIB, அதாவது ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ அப்படின்ற மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணி அவங்க தான் டிசைட் பண்ணணும், இந்த மாதிரி கருப்பு பெட்டியை எங்கே அனுப்ப போகிறாங்க, யூஎஸ்ஆ யூகேவா இல்லை சிங்கப்பூரா அப்படின்றத அவங்க தான் வந்து பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். சரியா? இது ஒரு பக்கம் வந்து இருக்கட்டும். அடுத்து இந்த ஃப்ளைட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும், யார் வந்து காரணம் அப்படின்றத சூப்பராக டீகோட் பண்ணுற மாதிரி ஒரு பைலட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து எல்லாருமே வந்து ஏர் இண்டியாவை காப்பாற்றுறதுக்கு தான் பண்ணுறாங்க, பைலட் தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க விஸ்வாஸ்குமார் தான் காரணம், அவர் தப்பி பிழைத்தார்ல அவர் தான் காரணம்னு இருக்காங்க. ஆனால் இவர் ஒருத்தவர் தான் ஃபேக்டாக பேசியிருக்காரு. அதாவது இந்த விமானத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்னலாம் இருக்கும், ஒன்று வெதராக இருக்கும், வெதர் கண்டிப்பாக இல்லை, பேர்டாக இருக்கும், பேர்டு கிடையாது, இன்ஜின் வந்து ஸ்டால் ஆயிருக்கும், அதுவும் கிடையாது, புகை வரல, எதுவும் வரல அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் டீகோட் பண்ணிட்டு கடைசி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது நானும் ஒரு இன்னொருத்தருடைய ஒரு பைலட், இப்போ இருக்கக்கூடிய பைலட்கிட்டையும் அவர் டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து கிடைத்த தகவலின்படி கார்கோவில் வெயிட் அதிகமாக இருந்தாலும் மேலே எழும்புறது கஷ்டமாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் வெயிட் வந்து வைக்கணும், அதில் வெயிட் எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அடுத்த தகவல் வந்து அவர் சொல்கிறார். ஸோ மேபி அந்த ப்ரெஷர்னால கீழே இறங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இன்னொன்று வந்து ஒரு இன்ஜின் கண்டிப்பாக ஃபெயில் ஆயிருக்கு. ஏன்னா மொத்தம் 3 வந்து கோடு போட்டு காமிக்கிறாரு. ஒன்று வந்து க்ரீன் இதில், இன்னொன்று வந்து ரெட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர், ஸோ ஆரஞ்சு மாதிரி. ஸோ இப்போ வந்து க்ரீனில் இருக்கிறது ரெட்டில் மாறும் பொழுது ஒரு இடத்துல வந்து ஏர்கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சாஞ்சி போகிறப்ப ஒரு இன்ஜின் வந்து ஃபெயிலியராக இருக்க வாய்ப்பு இருக்குன்றார். அப்படியே மேலே எழும்பொழுது இன்ஜின் ஃபெயிலுங்கிறத உணர்ந்தவங்க பக்கத்தில் இருக்க கோ பைலட் கிட்ட இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இன்னொரு இன்ஜின் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அடைச்சிட்டு இன்னொன்று வந்து ஆன் பண்ணி விடுங்கிறப்ப அதை அடைக்காம ஓடிட்டு அடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இவருடைய தியரட்டிக்கல் படி. ஏன்னா கீழே வந்து போக முடியல, அந்த அந்த விமானம் வந்து மேலே வந்து போக முடியாமல் கீழே காற்றை வந்து அப்படியே தள்ளி டஸ்ட் ஃபார்ம் ஆகுது அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆகி அந்த ஒரு டைமில் தான் அது அப்படி வரும். ப்ளஸ் மேலே ஏறும் பொழுதும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பான அந்த இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணாமல் இந்த சைடில் இருக்கிற இன்ஜின், நல்லா இருக்கிற இன்ஜினை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ இதுவும் ஃபெயிலியர், இதுவும் ஆப்ரேட் பண்ண முடியாது. So once it's done it's done, திருப்பி வந்து ஆன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பைலட் வந்து மேலே தான் தூக்க முடியும் ஃப்ளைட்டு, ஆனாலும் எலிவேஷன் படி கீழே தான் விழும், மேலே தூக்குனாலும் அது அப்படியே கீழே தான் விழுந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அந்த சேனலை நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ஃப்ளையிங் பீஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஸோ எனக்கும் அப்படி தான் தோணுது, ஏர் இண்டியாவுடைய இன்ஜின் ஃபெயிலியர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து இவர் தான் குற்றவாளி, விஸ்வாஸ்குமார் தான், இல்லாட்டி பைலட் தான் காரணன்றதை சொல்கிறத விட்டுட்டு இன்ஜினோடைய ஃபெயிலியர் தான் இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பிளாக் பாக்ஸில் பற்றின தகவல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சோன்னு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you, good bye.